நான் உயர்வானவனாய் இருக்க வேண்டும், மேன்மையானவனாய் இருக்க வேண்டும், என் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வேண்டும், என் குடும்பத்தில் நான் மேன்மை உள்ளவனாய் மாற்றப்பட வேண்டும். நான் அநேக காரியங்களை குறித்து தேவ சமூகத்தில் கேட்கிறேன், ஆனாலும் என்னுடைய வளர்ச்சியில் ஒரு தடை காணப்பட்டு கொண்டிருக்கிறது, என்னுடைய உயர்வில் ஒரு தடை காணப்பட்டு கொண்டிருக்கிறதே என்று அநேக ஏக்கத்தோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை உயர்த்துவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இன்றைக்கு அநேக ஜனங்கள், நான் நிறைய படித்திருக்கிறேன், ஆனாலும் எனக்கு வேலை கிடைக்கவில்லை, நான் உயர்வு அடைய வேண்டும் என்று நினைக்கிறேன், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனாலும் எனக்கு சரியான வேலை அமையவில்லை என்று அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவ சமூகத்தில் காத்திருப்பாயானால் உனக்குண்டானவைகளை எல்லாம் நான் பார்த்து கொள்வேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் வாக்கு கொடுக்கிறார்.